வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
மரியாதைக்கும் உரிய தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் அவர்களே, நகரத்தார் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, செல் குழந்தை கவிஞர் செல்ல கணபதி அண்ணன் அவர்களே, எங்களுடைய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய எங்களுடைய எங்களுடைய குடும்பத்தினுடைய எங்களுடைய குடும்பத்துல எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் வந்து கலந்துக்குவாங்க. எங்கள் குடும்பத்தினுடைய ரொம்ப வேண்டியவங்க அமைச்சர் திரு ரகுபதி அண்ணனுடைய புதல்வர் அண்ணாமலை அண்ணன் அவர்களே, மற்றும் இங்கே மேடைக்கு எனக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் திரு பி எல் சிதம்பரம் அவர்களே, அரிமளம் சோமசுந்தரம் மன்னன் அவர்களே, வைரவங்கோயிலுடைய வைரவங்கோயில் இணை செயலாளர் திரு எஸ் எஸ் சுவாமிநாதன் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற எல்லா ஊர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த விழாவில் என்னையும் பேச அழைத்ததற்கு மிகவும் மகிழ்ச்சி எனக்கு. இதுல ரொம்ப சந்தோஷமானது என்னன்னா, நான் சொல்லணும்னா, அதாவது நமக்கு பெருமையே என்னன்னா வந்து நம்ம நகரத்தார் சமூகத்துல பிறந்திருக்கிறது தான் மிகப்பெரிய பெருமை. அதுக்கு என்ன காரணம்னு சொல்றேன்னா, வேற எந்த சமூகத்திலையும் வந்து இந்த மாதிரி கிடையாது. அதாவது எப்படின்னா, ஒரு வள்ளல் அழகப்பரோ, ஒரு கலைத்தந்தை தியாகராஜ செட்டியார் அவர்களோ, அண்ணாமலை அரசரோ இல்லைன்னா வந்து யாரும் படிச்சிருக்க முடியாது. அதே மாதிரி Indian Bank, I O B, Bank of Madras எல்லாமே வந்து நகரத்தார்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அதுல எத்தனையோ பேருக்கு அவங்க வேலை கொடுத்தாங்க. இந்த சமூகம் வந்து ஒரு மிகப்பெரிய சமூகம். இன்னைக்கு வந்து நீங்க செட்டிநாட்டுல எந்த ஊரை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கவர்மெண்ட்ல எதுவுமே ரொம்ப பண்ணல. எந்த ஊரை எடுத்துக்கினாலும் அந்த ஊர்ல வந்து ஒரு பள்ளிக்கூடம், ஒரு ஊரணி, ஒரு மின்சாரம், இல்ல ஒரு ஆஸ்பத்திரி, கோயில் எல்லாமே நகரத்தார்கள் தான் அந்தந்த ஊர்ல கட்டியிருக்காங்க. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை இந்த சமுதாயம் செய்திருக்கிறது. அண்ணன் கடலூர் அவங்க நாகப்பண்ண சொன்னாங்க, நம்மளோட பிள்ளைங்க எல்லாம் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, இங்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இல்லை. அதாவது அவங்க வந்து வெளிநாட்டுக்கு வந்து போனா வந்து கொஞ்சம் கூடுதலா நல்லா சௌரியமா இருக்கலாம், சம்பாதிக்கலாம் அப்படின்னு போறாங்களே ஒழிய அவங்களுடைய எண்ணங்கள்லாம் இங்கதான் இருக்கு. நம்மளுடைய பிள்ளையார் ரொம்பெல்லாம் அங்கேயும் அவங்க நம்ம ஆளுகளோட சேர்ந்து அங்கேயும் சங்கம் மாதிரி வச்சு கொண்டாடுறாங்க.
அதனால வந்து இன்னொன்னு வந்து இந்த சமூகத்துல வந்து ஒரு பெரிய என்னன்னா, நமக்கு பெருமையே வந்து இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தோம்பல். நகரத்தார் மாதிரி விருந்தோம்பல் யாராலையும் பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து கட்டிடக்கலை, அதுவும் இந்த சமுதாயத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு இது. செட்டியாரோட வீடெல்லாம் அரண்மனை மாதிரி இருக்குமாம்னு இங்க மதுரையில கேட்பாங்க எல்லாரும். இந்த வீதியில இருந்து அடுத்த வீதி வரைக்கும் இருக்குமாம்னா அந்த மாதிரி கட்டிடக்கலை, மற்றபடி விருந்தோம்பல், தர்மம் பண்றது, இதெல்லாம் நகரத்தார்களுக்கே உள்ள பண்பாடு. அதாவது ஆண்டுக்கு ஆண்டு, தேதிக்கு தேதி, ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் நமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம் என்பது போல பிறருடைய நலனுக்காகவே, அதாவது இந்த இந்த நம்ம நகரத்தார்கள் வந்து எந்த ஊருக்கு போனாலும் சரி, அது அமெரிக்காவா இருந்தாலும் லண்டனா இருந்தாலும் சிங்கப்பூரா இருந்தாலும் அந்த கோயில் கட்டிடுவாங்க. எந்த ஒரு இதுவா இருந்தாலும் நல்ல தர்ம காரியங்களுக்கு செயல்படுற சமுதாயம் இந்த சமுதாயம். நம்மளை பார்த்து தான் மற்ற சமுதாயமே நாகரிகங்களை கத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமா சொல்லணும்னா, நான் தஞ்சாவூருக்கு வந்து பல முறை வந்திருக்கிறேன். திரு திரு பி எல் ஏ சிதம்பரம் அவர்கள் ஒரு பெரிய மகாநாடு நடத்தினாங்க. திரு ஏஆர் எல்லாம் வந்திருந்தாங்க, ரகுபதி என்ன எல்லாரும். ரெண்டு நாள் இந்த மாநாடு சிறப்பா நடந்துச்சு. ரெண்டாவது வந்து இங்க அண்ணன் வந்திருக்காங்க, சொல்ல மறந்துட்டேன். பிளாசம் அழகப்பண்ண வந்து இங்க பட்டய தலைவர் அவங்க, அவங்களுடைய பங்கு தஞ்சாவூரில் ரொம்ப முக்கியமானது இந்த சங்கத்துக்கும் இதுக்கும். ஆம், எங்களுடைய நகரத்தார் சங்க தலைவர் வைரவன் வந்திருக்காங்க. அவங்க இங்க மதுரையில தலைவராக வந்ததுக்கு அப்புறம் மதுரை நகரத்தார் சங்கம் வந்து மிகப்பெரிய சிறப்பான முறையில பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பத்து ரூம் ஏசி பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி இந்த முதியோர் உதவி தொகையெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க, மாசம் மாசம் கொடுக்குற பென்ஷன் இது. அதே மாதிரி மதுரையை பொறுத்த வரைக்கும் நகரத்தார் சங்கத்துல வந்து நம்ம கலைத்தந்தையினுடைய கருமுத்து கண்ணன் அவங்களுடைய பையன் ஹரி தியாகராஜன் என்று சொல்லி நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு சீட்டு, இன்ஜினியரிங் சீட் ரெண்டும், ஆர்ட்ஸ் காலேஜ் சீட் ரெண்டும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம ரகுபதி அண்ணன் பையன் அவங்களும் மதுரையில அண்ணனுடைய முயற்சியில ஒரு இன்ஜினியரிங் சீட் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது எல்லா வகையிலுமே மிகவும் உயர்ந்த சமுதாயம் இந்த நகரத்தார் சமுதாயம். இங்க வந்து இந்த கடலூர் நகரத்தார் சங்க தலைவர் இப்பதான் ஓப்பனிங் வச்சிருந்தாங்க, கூப்பிட்டு இருந்தாங்க, நாங்கெல்லாம் போயிருந்தோம். அண்ணன் சொல்ற மாதிரி சிறப்பா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லா ஊர் நகரத்தார் சங்க தலைவருமே வந்து எனக்கு ரொம்ப அவங்கதான் ரொம்ப வேண்டியவங்க. இப்ப சிதம்பரம் நகரத்தார் சங்க தலைவர் எங்க ஊரை சேர்ந்தவர் தான், அருணாச்சலம் அண்ணன் அவங்க. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் மிகவும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நான் வந்து ஆக்சுவலா வந்து பைரவனோட இந்த ஃபங்க்ஷனுக்கு அன்னை கூப்பிட்டுருந்தாங்க, வந்தேன். என்னையும் இந்த மேடையில வந்து பேச சொன்னதுக்கு மிகவும் நன்றி. அண்ணன் சொன்னாங்க, மதுரையில வந்து பள்ளியறை பூஜை வந்து நாங்க ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம், நீங்க எல்லாம் வந்து அங்க கலந்துக்கோங்க பள்ளியறை பூஜை எல்லாம் சொல்லி. அது வந்து நகரத்தார் சங்கத்துல வந்து நான் செயலாளராக இருந்த பொழுது நானும் நகரத்தார் சங்க தலைவரும் திரு கருமுத்து கண்ணன் அவர்களை சந்திச்சு அவங்கள்ட்ட சொல்லி அந்த ஆர்டர் வாங்கினோம். அதுல இருந்து அது ரெகுலரா இப்ப நடந்துட்டு இருக்கு. அதனால அவங்களும் சொன்ன மாதிரி நீங்களும் மதுரைக்கு வாங்க. மதுரையில வந்து அந்த பூஜை அந்த மீனாட்சி அம்மன் கோவில் இதுல கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா சொன்ன மாதிரி எல்லா நம்மளுடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறும். இவ்வளவு பெரிய ஒரு இந்த ஒரு நிகழ்வுல என்னையும் அழைத்து பேச வாய்ப்பளித்த தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தினுடைய பெருமைமிகு தலைவர் நாராயணன் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் தஞ்சாவூர் நகரத்தார் பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணன்.